வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்தில் இருந்து தான் ஜாப் ஹையர் பண்ணுறாங்க. ஒரு எட்டு வகையான பொசிஷனுக்கு எடுக்கிறாங்க. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டை பேஸ் பண்ணி தான் சேலரி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸ்டார்டிங் சேலரி இருபத்தஞ்சாயிரரூவாலேருந்து இருக்கும். பொசிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுக்கிறாங்க. First one project manager, second one civil executive engineer, third one interior design engineer, fourth one civil store incharge, fifth one assistant project engineer, civil engineer, quality surveyor, map engineer. இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வேலைவாய்ப்பிற்கு ஒன்லி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். குறைஞ்சபட்சம் ஒரு வருஷத்துலேருந்து அதிகபட்சம் பத்து வருஷம் வரைக்கும் இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் கோயம்புத்தூர் லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஜென்ரல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜெண்டர் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் இருபத்தோரு வயசு மேலே இருக்கணும். வாரத்தில் ஆறு நாள் ஒர்க் பண்ணுவீங்க. சண்டே உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். பெனிஃபிட்ஸ் என்னென்ன கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப், ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட், அதாவது நீங்கள் வெளியூர்லேருந்து அங்கே போய் ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா அக்காமடேஷனும் ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். டைரெக்டாக அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃபோனில் டீட்டெயில்ஸ் கேட்ட பிறகு எந்த லொக்கேஷன் வர சொல்கிறாங்களோ அங்கே போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். சப்போஸ் கால் பண்ணி ஃபஸ்ட் நம்பர் எடுக்கலைன்னா செகண்ட் கொடுத்துருக்க நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமை ஷேர் பண்ணுங்கள். அவங்களே செக் பண்ணிவிட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்பு மட்டும்தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது சிவில் ரிலேட்டடாக படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ரெகுலராக ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.